அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி Viniyash education சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, Tnpsc Group four கேட்கப்பட்ட பாரதிதாசன் கேள்விகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன், Tnpsc Group four கேட்கப்பட்ட இத்தொடரால் குறிக்கப்படும் சான்றோர். அந்த வீடியோவில் வந்துட்டு நாலுலேருந்து ஏழு வரைக்கும் உள்ள கேள்விகள் வந்து விடுபட்டிருக்கும். அந்த கேள்விகள் வேறு எதுவும் இல்லை, பாரதிதாசன் கேள்விகள் தான். அதெல்லாம் நான் இதில் இணைச்சிட்டேன். ஓகே, இப்போ பாரதிதாசன் பற்றி குரூப் ஃபோர் எக்ஸாமில் இது வரைக்கும் மினிமம் ரெண்டு கொஷின் கேட்குறாங்க. மேக்ஸிமம் வந்து அவங்க அஞ்சு கொஷின் வரைக்கும் கேட்டிருக்காங்க. அதனால் பாரதிதாசன் நம்ம ஒமிட் பண்ண முடியாது. ஓகே, வாங்க இப்போ குரூப் ஃபோர் எக்ஸாமில் என்னென்ன கேள்விகள்லாம் கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள். சொல்லாதன இல்லை பொதுமறையான திருக்குறளில் இவ்வடியை பாடியவர் அப்படின்னு சொல்லிட்டு டூ தௌசண்ட் ஃபோர்டீன் குரூப் ஃபோரில் கேட்டிருக்காங்க. இது எங்கே இருக்குது அப்படின்னா, அதாவது வள்ளுவன் வழங்கிய முத்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு பாரதிதாசன் வந்து வள்ளுவரை பற்றி ஒரு ஐந்து பாடல் வந்து பாடியிருக்காரு. அதில் இது இரண்டாவது பாடலாக அமைஞ்சிருக்கு. அந்த பாடலையும் நான் உங்களுக்கு இங்கே கொடுத்துருக்கேன் பாருங்கள். வெல்லாதது இல்லை திருவள்ளுவன் வாய் விளைத்தவற்றுள், பொல்லாததில்லை புரைதீர்ந்த வாழ்வினிலே, அழைத்து சொல்லாததில்லை பொதுமறையான திருக்குறளில், இல்லாததில்லை இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தே அப்படின்னு சொல்லி பாடியிருக்காரு. இந்த நாலு லைனுமே நம்ம புக்கில் இருக்குது. அதனால் நாலு லைனுமே நல்லா தெளிவாக பார்த்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இந்த கொஷின் எந்த இடத்துல இருந்து வந்திருக்குன்னா, இந்த தேர்ட் லைன் கொடுத்துருக்காங்க பாருங்க, சொல்லாதது இல்லை பொதுமறையான திருக்குறளில். இந்த லைன் கொடுத்துட்டு தான் யார் இதை வந்து எழுதுனது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். இணை இல்லை முப்பாலுக்கு இந்நிலத்தே என பாடியவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. யார் அப்படின்னா பாரதிதாசன் தான். நம்ம மேலே பார்த்தோம் இல்லையா அந்த பாடல், இந்த பாடல்லையே பாருங்க நாலாவது லைன் தான் இந்த இது கேட்டிருக்காங்க. இணை இல்லை முப்பாலுக்கு இந்நிலத்தே அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இந்த ஒரு பாடல்லையே ரெண்டு லைனுமே குரூப் ஃபோர் கொஸ்டின்ல இருக்குது. அதனால இந்த நாலு லைனுமே நல்லா தெளிவாக தெரிஞ்சு வச்சுக்கணும். ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். எல்லாருக்கும் எல்லாம் என்றிருப்பதற்கான இடம் நோக்கி நடக்கின்றது இந்த வையம் என பொது உடைமையை விரும்பியவர் யாருன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. யார் அப்படின்னா பாரதிதாசன். எல்லாருக்கும் எல்லாம் என்றிருப்பதற்கான இடம் நோக்கி நடக்கின்றது இந்த வையம் அப்படின்னு பொது உடைமையை விரும்பியவர் யார்? பாரதிதாசன். அதாவது இது எங்க இருக்கு அப்படின்னா பாண்டியன் பரிசுல இயல் ஐம்பத்தி ஆறுல இருக்குது. இயல் ஐம்பத்தாறு நான் அதையும் நான் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். இங்க பாருங்க, எல்லாம் எல்லாருக்கும் எல்லாம் என்றிருப்பதற்கான இடம் நோக்கி நடக்கின்றது இந்த வையம், கல்லாரை காணுங்கால் கல்வி நல்கா கசடர்க்கு தூக்குமரம் அங்கே உண்டாம், இல்லாரும் அங்கில்லை பிற நலத்தை எனதென்று தனியொருவன் சொல்லான் அங்கே நல்லாரே எல்லாரும் அவையத்தில் நமக்கென்ன கிளியட்டும் பழம் பஞ்சாங்கம் அப்படின்னு சொல்லி பாடியிருக்காரு. நம்ம புக்கில் வந்துட்டு இந்த நாலு லைன் மட்டும்தான் இருக்கும். அதாவது எல்லாருக்கும் எல்லாம் என்றிருப்பதற்கான இந்த லைன்ல இருந்து கசடர்க்கு தூக்குமரம் அங்கே உண்டாம், அதாவது கல்வி நல்கா கசடர்க்கு தூக்குமரம் அங்கே உண்டாம், இந்த லைன் வரைக்கும் தான் நம்ம ஸ்கூல் புக்கில் இருக்கும். மற்ற நாலு லைன் இருக்காது. இருந்தாலும் உங்களுக்கு தெரியணும் அப்படின்றதுக்காக இதை நான் வச்சிருக்கேன். இது எங்கே இருக்குது அப்படின்னா பாண்டியன் பரிசில் இயல் ஐம்பத்தாறில் இந்த பாடல் இருக்குது. ஓகே, வாங்க அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம்.
தமிழுக்கு தொண்டு செய்வோன் சாவதில்லை யார் கூற்று அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. யார் அப்படின்னா பாரதிதாசன். யாரு? தமிழுக்கு தொண்டு செய்வோன் சாவதில்லை யார் கூற்றுனா பாரதிதாசனுடைய கூற்று. ஓகே, இது வந்து எங்க இருக்குன்னு பார்க்கலாம். இங்கே பாருங்க, தமிழுக்கு தொண்டு செய்வோன் சாவதில்லை தமிழ் தொண்டன் பாரதிதான் செத்ததுண்டோ அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து பாரதிதாசன் கவிதைகள் அப்படிங்கிறதுல தொகுதி ரெண்டுல வந்துட்டு இந்த பாடல் இருக்குது. தமிழுக்கு தொண்டு செய்வோன் சாவதில்லை தமிழ் தொண்டன் பாரதிதான் செத்ததுண்டோ அப்படின்னு சொல்லி இந்த பாடல் வரி இருக்குது. நம்ம இதையும் தெரிஞ்சு வச்சுக்கணும். இந்த ரெண்டு லைனுமே இங்கே இந்த ஃபர்ஸ்ட் லைன் மட்டும்தான் ஸ்கூல் புக்கில் இருக்கும், ரெண்டாவது லைன் வந்து ஸ்கூல் புக்கில் இருக்காது. இந்த ரெண்டாவது லைன் சேர்த்து படிக்கிறப்ப இது வந்து பாரதியை வந்து பெருமையாக சொல்லியிருப்பார், தமிழ் தொண்டன் பாரதி தான் செத்ததுண்டோ. ஏன்னா அவர் வந்து இறந்தாலும் வாழ்ந்துக்கிட்டு தானே இருக்காரு, நம்ம அவரை பற்றி படிச்சுக்கிட்டு தானே இருக்கோம், அதனால அப்படி சொல்கிறாரு. ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். மணிமேகலை வெண்பாவின் ஆசிரியர் யாருன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. யார் அப்படின்னா பாரதிதாசன். யார்? மணிமேகலை வெண்பாவின் ஆசிரியர் பாரதிதாசன். அதாவது மணிமேகலை அப்படின்னு ஒரு ஐம்பெரும் காப்பியத்தில் ஒரு நூல் இருக்கு. அந்த நூலை எழுதுனது யார்? வெறும் மணிமேகலை மட்டும் இருக்கும். அந்த மணிமேகலைன்ற நூலை எழுதுனது யாரு அப்படின்னா சீத்தலை சாத்தனார். இங்கே பாருங்க, மணிமேகலை வெண்பா படிக்கிறப்ப முழுசா படிக்கணும். நம்ம ப படிக்கிற வேகத்தில் நம்ம வந்து சில வார்த்தைகள்லாம் விட்டுருவோம். ஸோ மணிமேகலை வெண்பா அப்படிங்கிறத வந்து எழுதுனது யாருன்னா பாரதிதாசன். மணிமேகலை நூ அந்த காப்பியத்தை எழுதினது யாருன்னா சீத்தலை சாத்தனார். ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். பாரதிதாசனிடம் தொடக்க கல்வி பயின்றவர் யாருன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. யாரு அப்படின்னா வாணிதாசன். யாரு? வாணிதாசன். இப்போ பாரதிதாசன் பற்றி கொஸ்டின் கொடுக்குறாங்க அப்படின்னா அதில் வாணிதாசன் இருப்பார், சுரதா இருப்பார், முடியரசன் இருப்பார். ஏன்னா இவங்கெல்லாம் க மே அடுத்து இன்னொருத்தரும் இருப்பார். அவர் யார்? பாடல் வரிகள், பாரதிதாசனுடைய பாடல் வரிகள் கொடுக்குறப்ப பாரதியார் கண்டிப்பாக வந்துடுவார் ஆப்ஷனில். அதே மாட்டம் பாரதிதாசன் கேள்விகள் இருக்கும் பொழுது சுரதா, வாணிதாசன், முடியரசன் இவங்களும் ஆப்ஷனில் செட் பண்ணுவாங்க. ஏன் அப்படின்னா இவங்கெல்லாம் கன்ஃபியூஸ் பண்ணுற ஆளுங்க. சுரதா வந்து யாருன்னா பாரதியாருடைய இயற்பெயர் வந்து என்ன? கனக சுப்புரத்தினம் தானே. அதனால சுப்புரத்தினுடைய தாசன், அதுதான் சுரதா, சுப்புரத்தின தாசன் அப்படின்னு வச்சுக்கிட்டாரு. ஸோ இவரும் பாரதிதாசனோட லிங்க்ன்றனால நம்ம தொடர்ந்து படிக்கிறப்ப நம்மளுக்கு கன்ஃபியூஸ் ஆகும். அடுத்து வாணிதாசன் யார் அப்படின்னா பாரதிதாசன்ட்ட வந்து தொடக்க கல்வி பயின்றவர். அதனால இதுவும் நம்மளுக்கு குழப்பிக்கிட்டே இருக்கும். முடியரசன் வந்து பாவேந்தர், அதாவது பாரதிதாசன் கவிஞர்களில் வந்து மூத்தவர் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய இதில் இருக்கும். ஸோ இதெல்லாம் அவங்க ஆப்ஷன் செட் பண்ணுறப்ப நம்மளுக்கு அந்த பாரதிதாசன் கேள்வி குழப்பன்றதுக்காக இப்படி செட் பண்ணுவாங்க. நம்ம தெளிவாக வந்து பார்த்து வச்சுக்கணும். அடுத்து பாருங்கள், பாரதிதாசனிடம் தொடக்க கல்வி பயின்றவர் யாருன்னா வாணிதாசன் நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சு. ஓகே, இப்போ இந்த மூணுக்கும் நம்ம வீடியோ போட்டிருக்கோம், முடியரசன், வாணிதாசன், சுரதா. அதனால எந்த குழப்பமும் வராது. நீங்கள் அந்த வீடியோவை பார்க்காதவங்க பாருங்கள். ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். குயில் என்ற இதழை நடத்தியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. யார் அப்படின்னா பாரதிதாசன். குயில் என்ற இதழை நடத்தியது யாரு? பாரதிதாசன். பாரதியார் வந்து குயில் பாட்டு அப்படின்னு சொல்லி ஒரு நூல் எழுதியிருப்பாரு. அதனால நம்ம பா குயில் அப்படின்னோடனே நம்ம டக்குன்னு பாரதியார் வந்து ஞாபகம் வருவார். குயில் பாட்டு எழுதுனது யார் அப்படின்னா பாரதியார். குயில் அப்படிங்கிற இதழை நடத்தினது யாருன்னா பாரதிதாசன். ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம்.
தொண்டு செய்து பழுத்த பழம் என்று பாரதிதாசன் போற்றுவது யாருன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. யார் அப்படி சொல்கிறாரு அப்படின்னா தந்தை பெரியாரை தான் அப்படி சொல்கிறாரு. அதாவது புத்துலக தொலைநோக்காளர் யாருன்னா தந்தை பெரியார் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு கீழே வந்து இதை சொல்லியிருப்பார். எப்படி சொல்லியிருப்பார் அப்படின்னா அந்த பாடலையும் கீழே வச்சிருக்கேன் பாருங்க. தொண்டு செய்து பழுத்த பழம் தூய தாடி மார்பில் விழும் மண்டை சுரப்பை உலகு தொழும் மனக்குகையில் சிறுத்தை எழும் அவர்தான் பெரியார் அப்படின்னு சொல்லிட்டு பெரியாரை பற்றி இவர் வந்து என்ன செஞ்சிருப்பாருன்னா பாடியிருப்பார். ஓகே, அப்போ அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். அடுத்த கொஸ்டின் வந்துட்டு ஒரு பொறுத்துக்க கொடுத்துருக்காங்க. பெருஞ்சித்திரனார், சுரதா, முடியரசன், பாரதிதாசன் சொல்லிட்டு இங்கே ஆசிரியர்கள் கொடுத்துட்டு இந்த சைடு வந்துட்டு என்ன சொல்லியிருக்காங்க, அவங்களுடைய நூல்கள் அதெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஓகே, இப்போ பெருஞ்சித்திரனார் அப்படின்னா என்ன எழுதியிருக்காரு அப்படின்னா கனிச்சாறு, கொய்யா கனி இந்த மாதிரி நூல்கள்லாம் பெருஞ்சித்திரனார் வந்து எழுதியிருக்காரு. ஓகே, அடுத்து பாருங்க, சுரதா சுரதா என்ன நூல் எழுதினாரு அப்படின்னா பெருஞ்சித்திரனார் என்ன எழுதினாருன்னா கனிச்சாறு எழுதினாரு. சுரதா வந்து தேன்மலை எழுதியிருக்காரு. நம்ம சுரதாக்கு வீடியோ போட்டிருக்கோம். சுரதாவை வந்து நம்ம முதல் மரியாதை ராதா ஞாபகம், சுரதாவில் இருந்த ராதா மட்டும் எடுத்துக்கிட்டு முதல் மரியாதை ராதா ஞாபகம் வச்சு நாங்கள் வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்காதவங்க பாருங்கள், இன்னும் ஈஸியாக இருக்கும். சுரதா நூல்கள்லாம் கண்டிப்பாக மறக்கவே மறக்காது. அதில் வந்துட்டு சுரதா யார் அப்படின்னா தேன்மலை அப்படின்னு ஞாபகம் வரும். சுரதா அந்த ராதா வந்து அந்த மலையில் வந்து கை கழுவாங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஷார்ட்கட் போட்டிருப்போம். அடுத்து பாருங்கள் முடியரசன். முடியரசனுக்கும் வீடியோ போட்டிருக்கோம், பார்க்காதவங்க பாருங்கள், ஈஸியாக இருக்கும் ஷார்ட்கட்லாம். முடியரசன் வந்து யார் அப்படின்னா காவிய பாவை. முடியரசன் அதாவது காவியா வந்து என்ன பண்ணுறா அப்படின்னா முடி கொடுத்துருக்கா, அந்த கே கேன்சர் பேஷண்ட்டுக்காக முடி கொடுத்துருக்கா அப்படின்னு சொல்லி நம்ம ஷார்ட்கட் போட்டிருப்போம். ஓகே, அடுத்து பாரதிதாசன் பாருங்கள், குறிஞ்சி திட்டு. பாரதிதாசன் நூல்களுக்கும் நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா ஷார்ட்கட் போட்டிருக்கோம். சிலப்பதிகார கதை கருவை வந்து எடுத்து ஷார்ட்கட்டாக யூஸ் பண்ணி போட்டிருப்போம். அதில் வந்து இந்த பாரதிதாசனுக்கு குறிஞ்சி திட்டு வரும். அதாவது குறிப்பால் கண்ணகியோட அப்பா வந்து என்ன பண்ணுறாரு, கோவலனை வந்து குறிப்பால் திட்டு திட்டுன்னு திட்டுறாருன்னு சொல்லிட்டு ஒரு ஷார்ட்கட் போட்டிருப்போம். ஸோ இந்த மாதிரி ஷார்ட்கட்லாம் படித்து வச்சுக்கிட்டா மட்டும்தான் இந்த மாதிரி பொறுத்துக்கெல்லாம் வரப்போ ஈஸியாக அடிக்க முடியும். ஓகே, அப்போ இதுக்கு ஆன்சர் என்ன அப்படின்னா three four one two. Okay, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். வாழ்வினில் செம்மையை செய்பவள் நீயே என்ற பாடலை தமிழ் வாழ்த்தாக ஏற்றுக்கொண்டுள்ள அரசு எதுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. எது அப்படின்னா புதுவை அரசு. யாரு? புதுவை அரசு தான் ஏற்றிருக்காங்க. ஏன்னா இந்த பாடலை பாடியவர் யார் அப்படின்னா பாரதிதாசன். பாரதிதாசனுடைய தமிழ் வாழ்த்து பாடல் இது. அந்த வாழ்த்து பாடலில் புதுவை அரசு, பாரதிதாசன் வந்து புதுச்சேரியில தானே பிறந்தார். அதனால புதுவை அரசு வந்து இந்த பாடலை வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா தமிழ்தாய் வாழ்த்தாக ஏற்றுக்கிட்டாங்க. அந்த பாடலையும் உங்களுக்கு வச்சிருக்கேன். ஃபஸ்ட்டு லைன் மட்டும்தான் நம்ம ஸ்கூல் புக்கில் இருக்கும், மற்ற எந்த லைனுமே ஸ்கூல் புக்கில் இருக்காது. ஓகே, உங்களுக்கு தெரியணும் அப்படின்றதுக்காக நான் வச்சிருக்கேன். இங்கே பாருங்க, வாழ்வினில் செம்மையை செய்பவள் நீயே, மாண்புகழ் நீயே, என் தமிழ் தாயே, வீழ்வாரை வீழ்வாரை வீழாது காப்பவள் நீயே, வீரனின் வீரமும் வெற்றியும் நீயே, தாழ்ந்திடு நிலையினில் உனை விடுப்பேனோ, தமிழன் என்னாலும் தலை தலைகுனிவேனோ, சூழ்ந்தின்பம் நல்கிடும் பைந்தமிழ் அண்ணான் அன்னாய் தோன்றுடல் நின் உயிர் நான் மறப்பேனோ செந்தமிழே உயிரே நறுந்தேனே செயலினை மூச்சினை உனக்களித்தேனே நைந்தாய் எனில் நைந்து போகும் என் வாழ்வு நன்னிலை உனக்கெனில் எனக்கும் தானே முந்தைய நாளினில் அறிவும் இலாது மொய்த்த நன் மனிதராம் புதுப்புனல் மீது செந்தாமரை காடு பூத்தது போல செழித்த என் தமிழே ஒளியே வாழி செழித்த என் தமிழே ஒளியே வாழி செழித்த என் தமிழே ஒளியே வாழின்னு சொல்லிட்டு பாடியிருப்பார். ஓகே, அதில் ஃபர்ஸ்ட் லைன் மட்டும் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. வாழ்வினில் செம்மையை செய்பவள் நீயே, அந்த பாடலை வந்து யார் எழுதுனதுன்னா பாரதிதாசன். அந்த பாடல் எதில் இருக்கும் அப்படின்னா இசை அமுது அப்படிங்கிற நூலில் தான் அவர் வந்து எழுதியிருப்பார். ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். பாரதிதாசனார் இயற்றிய நாடக நூல் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நாடக நூல் எது அப்படின்னா பிசிராந்தையார். இதுக்காக தான் இந்த பிசிராந்தையார் நாடகத்துக்காக தான் அவர் வந்து என்ன பண்ணார் அப்படின்னா சாகித்ய அகாதமி பரிசு வாங்கினார். அதுவும் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது அவர் இறந்ததுக்கு அப்புறம். அவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் இறந்திருப்பார். அவர் இறந்ததுக்கப்புறம் சாகித்ய அகாதமி விருது வந்து இந்த பிசிராந்தையார் நாடகத்துக்காக நாடகத்துக்காக கொடுத்துறாங்க. ஓகே, இந்த கண்ணகி புரட்சி காப்பியம் மற்ற இதில் இது ஆப்ஷன் சியை பாருங்க, சுவரும் சுண்ணாம்பும், இது வந்து சுரதா எழுதுனது. ஸோ இது வராது. இங்கே பாருங்க, கண்ணகி புரட்சி காப்பியம் பாண்டியன் பரிசு, இது வந்து யார் எழுதுனா அப்படின்னா பாரதிதாசனார். ஸோ இது வந்து என்ன அப்படின்னா இது வந்து என்னன்னா காவியம். இது ரெண்டும் வந்து என்னது காவியம். பிசிராந்தையார் தான் நாடகம். அப்போ பாரதிதாசனார் இயற்றிய நாடக நூல் எதுனா பிசிராந்தையார் அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு ஞாபகம் வரும். ஓகே, அடுத்த கொஸ்டின் பாருங்க. கல்வி இல்லாத பெண்கள் கலர் நிலம் அப்படின்னு சொன்னது யாருன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. யாரு அப்படின்னா பாரதிதாசன். கல்வி இல்லாத பெண்கள் கலர் நிலம் அப்படின்னு சொன்னது யாரு அப்படின்னா பாரதிதாசன். ஓகே, இந்த இது வந்து எதில் சொல்லியிருப்பாரு அப்படின்னா குடும்ப விளக்கு அப்படிங்கிறதுல சொல்லியிருப்பாரு. அதாவது கல்வி இல்லாத பெண்கள் கலர் நிலம். கலர் நிலம்னா என்ன அப்படின்னா பண்படாத நிலம் அப்படின்னு அர்த்தம். கல்வி இல்லை அப்படின்னா அது ஒரு பண்படாத நிலம் அப்படின்னு வந்து அவர் சொல்கிறாரு. பெண்களுக்கு கல்வி ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த குடும்ப விளக்கில் அவர் வந்து சொல்கிறாரு. இதை சொன்னது யார் அப்படின்னு கேட்குறாங்க. அது வந்து யார் அப்படின்னு சொன்னால் பாரதிதாசன். யார்? பாரதிதாசன். எதில் சொல்லியிருக்காருன்னு பாருங்க. கல்வி இல்லாத பெண்கள் கலர் நிலம், அந்நிலத்தில் புல் விளைந்திடலாம், நல்ல புதல்வர்கள் விளைதல் இல்லை. கல்வியை உடைய பெண்கள் திருந்திய கழனி, அங்கே நல்லறிவு உடைய மக்கள் விளைவது நவிலவோ நான் அப்படின்னு சொல்லிட்டு பாடியிருக்காரு குடும்ப விளக்குல. ஓகே, இந்த பாடல் வந்து நம்ம புக்கில் இருக்குது, கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஒவ்வொரு லைனையும் நல்லா தெளிவாக படிச்சு வச்சுக்கோங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். புனிதமுற்று மக்கள் புதுவாழ்வு வேண்டில் புத்தக சாலை வேண்டும் நாட்டில் யாண்டும். இப்பாடல் அடிகளில் அமைந்துள்ள மோனை சொற்களை எழுதுகன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. மோனை சொற்கள்னா முதல் எழுத்து ஒன்றி வருவது மோனை சொற்கள். அதாவது புனிதமுற்று புத்தக சாலை, ஆப்ஷன் பி புனிதமுற்று புத்தக சாலை. இது ஏன் இது இங்கே வச்சேன் அப்படின்னா இது வந்து பாரதிதாசன் பாடல். அதனால் அடுத்த வாட்டி இதை கொடுத்துட்டு இந்த பாடலை எழுதுனது யாருன்னு கேட்க வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த பாடல் வரியை வச்சிருக்கேன். புனிதமுற்று புதுவாழ்வு வேண்டில் புத்தகசாலை வேண்டும் நாட்டில் யாண்டும். இது எங்கே இருக்குது அப்படின்னா புத்தகசாலை அப்படிங்கிற தலைப்பின் கீழே இந்த பாடல் இருக்குது. இந்த பாடல் நம்ம புக்கில் இருக்குது. ஸோ இதில் உள்ள எல்லா லைனையும் படிச்சுக்கோங்க. இங்கே பாருங்கள், மனிதரெல்லாம் அன்பு நெறி காண்பதற்கும் மனோபாவம் வானை போல் விரிவடைந்து தனிமனித தத்துவமாம் இருளை போக்கி சக மக்கள் ஒன்று என்பது உணர்வதற்கும் இனிதினிதாய் எழுந்த உயர் எண்ணமெல்லாம் இலகுவது புலவர் தரு சுவடிச்சாலை புனிதமுற்று மக்கள் புதுவாழ்வு வேண்டில் புத்தக சாலை வேண்டும் நாட்டில் யாண்டும் அப்படின்னு சொல்லிட்டு பாடியிருக்காரு. ஓகே, இதை வந்து நீங்கள் ஃபுல்லாகவே நீங்கள் வந்து என்ன செஞ்சுக்கணும், படிச்சு வச்சுக்கோங்க. ஏன்னா இது வந்து புக்கில் இருக்குது, ஓல்டு புக்கில் இருக்குது. ஓகே, அடுத்த கொஷின் பார்க்கலாம். ஓல்டு புக்குக்கு வந்து நம்ம வீடியோ போட்டிருக்கோம். சிக்ஸ்த்து டு டுவெல்த்து வரைக்கும் பாரதிதாசன் பற்றி என்ன கே செய்யுள்ளெல்லாம் கொடுத்துருக்காங்களோ அதுக்கு வந்து இந்த பாடலுடைய விளக்கம், நூற்குறிப்பு, ஆசிரியர் குறிப்புலாம் சொல்லியிருக்கோம். அதை பார்க்காதவங்க பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, அடுத்த கொஷின் பார்க்கலாம். பொருத்தமான விடையை தருக அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சிறுபஞ்ச மூலம், குடும்ப விளக்கு, சீவக சிந்தாமணி, குறுந்தொகை அப்படின்னு சொல்லிட்டு நூல்கள்லாம் அந்த சைடு கொடுத்துருக்காங்க. இது வந்து என்ன இலக்கிய வகையை சார்ந்ததுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஓகே, என்ன அப்படின்னு பார்ப்போம். சிறுபஞ்ச மூலம். சிறுபஞ்ச மூலம்னா என்னன்னா அற இலக்கியம். எது சிறுபஞ்ச மூலம் வந்து அற இலக்கியம். குடும்ப விளக்கு வந்து தற்கால இலக்கியம். குடும்ப விளக்கு வந்து என்னது? தற்கால இலக்கியம். இங்கே குடும்ப விளக்கு பாரதிதாசனோட நூல் கொடுத்துருக்கனால இந்த ஆப்ஷன், இந்த கொஸ்டின் வந்து எடுத்திருக்கேன். ஓகே, அடுத்து பாருங்க, சீவக சிந்தாமணி வந்து காப்பிய இலக்கியம். ஏன்னா சீவக சிந்தாமணி வந்து ஐம்பெரும் காப்பியங்கள்ல இருக்கு இல்லையா, அதனால காப்பிய இலக்கியம். குறுந்தொகை வந்து சங்க இலக்கியம். குறுந்தொகை வந்து சங்க இலக்கியம் அப்படின்னு சொல்லி மேட்ச் பண்ணிடலாம். இதில் குடும்ப விளக்கு என்ன? தற்கால இலக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கணும். ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். இது வந்து ஆல்ரெடி கேட்ட ஆல்ரெடி வந்த கொஷின் தான், இருந்தாலும் ரெண்டு ரெண்டு வாட்டி கேட்டிருக்காங்க அப்படின்னு உங்களுக்கு தெரியணுன்றதுக்காக இந்த இடத்துல வச்சுருக்கேன். பாருங்க, இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தே என பாடியவர் யார் அப்படின்னா பாரதிதாசன். யார்? பாரதிதாசன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா Viniyash education சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.